NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பு நிகழ்ச்சி சீயான் விக்ரம் நடிக்கும் வீரதீரசூரன் பார்ட் டூ படத்தோட பிரம்மாண்டமான இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா ஹெச்ஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் ரியா ஷிபு தயாரிப்பில் இயக்குனர் எஸ் யு அருண்குமார் இயக்கத்தில் சீயான் விக்ரம், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமூடு, துஷாரா விஜயன் உள்ளிட்ட பலரின் நடிப்பில் உருவாகியிருக்கும் வீரதீரசூரன் பார்ட் டூ படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா சென்னையில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி அன்று உலகம் முழுவதும் திரையரங்குகளில் வெளியாகும் வீரதூர சீர வீரதீர சூரன் எனும் திரைப்படத்தின் இசை மற்றும் முன்னோட்ட வெளியீட்டு விழா நிகழ்வில் சீயான் விக்ரம், எஸ் ஜே சூர்யா, சுராஜ் வெஞ்சரமூடு, துஷாரா விஜயன், இயக்குனர் எஸ் யு அருண்குமார், நடிகர் பிருத்வி, இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar, கலை இயக்குனர் பாலச்சந்தர், ஒளிப்பதிவாளர் தேனி ஈஸ்வர், படத்தொகுப்பாளர் ஜி கே பிரசன்னா மற்றும் தயாரிப்பாளர் ரியா ஷிபு உள்ளிட்ட படக்குழுவினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் வருகை தந்திருந்த அனைவரும் தயாரிப்பாளர் ரியா ஷிபு அவருக்கே உரிய பாணி உற்சாகம் வரவேற்றார். பாடலாசிரியர் விவேக் பேசும்போது, தமிழில் மிக முக்கியமான வார்த்தை முடியாது. இது எங்களால் இது எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு புதிய சரித்திரமான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. மனிதர்களால் விலங்குகளிடமிருந்து தப்பிக்க முடியாது என்ற சூழல் இருந்தபோது தீயை கண்டு பிடித்தார்கள். அதே போல மனிதர்களால் ஓடு ஓர் இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு விரைந்து செல்ல முடியாது என்று சொன்னார்கள். அந்த தருணத்தில் விமானம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதே போல் ஏதோ ஒரு மருத்துவர் ஒரு மனிதரிடம் உங்களால் இனி நடக்க முடியாதுன்னு சொன்ன போது அந்த தருணத்தில் இருந்து விக்ரம் என்ற சரித்திரம் எழுதப்பட்டது. இதை நான் ஒரு தனி மனித மகிழ்ச்சிக்காக சொல்லவில்லை. மனதளவிலும் உடலளவிலும் நம்மால் முடியாது என்று சோர்ந்து போகும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு புள்ளியில் விக்ரம் சார் தான் இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறார். அவருடைய கலைப்பயணத்தை பற்றி நான் குறிப்பிட வேண்டும் என்று அவசியமில்லை. நான் கல்லூரி படித்த காலத்தில் பிதாமகன் என்ற படத்தினை பார்த்து வியந்து போனேன். அப்போதே அவருக்கு தேசிய விருது கிடைக்கும் என்று நண்பர்கள் பேசியிருக்கிறோம். அதிலிருந்து இன்று அவருடன் இணைந்து பணியாற்றும் வரை நான் பயணித்திருக்கிறேன் என்று பேசினார் பாடலாசிரியர் விவேக் அவர்கள். நடிகர் பிருத்திவி பேசும்போது, ஆந்திர திரையுலகில் பவன் கல்யாணுக்கு என்ன ஓப்பனிங் உள்ளதோ அதே அளவுக்கு இங்கே விக்ரமிக்கும் ஓப்பனிங் உள்ளது. எஸ் ஜே சூர்யாவிற்கு நடிப்பை விட அவரது குரல் கணீர் என்ற வித்தியாசமாக இருக்கும். அதற்கு தனி ரசிகர்கள் உண்டு. படப்பிடிப்பு தளத்தில் நடிகை துஷாரா விஜயனின் பங்களிப்பு சிறப்பாக இருந்தது என்றார். நடிகை துஷாரா விஜயன் பேசு பேசும்போது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. என்னுடைய திரையுலக பயணத்தில் வீரதீர சூரன் மிக முக்கியமான படமாக இருக்கும். இதுபோன்ற திறமையான நடிகர்களுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு எத்தனை பேர் கிடைக்கும் என்று தெரியாது, எனக்கு கிடைத்திருக்கிறது என்றார். இது எனக்கு மிகப்பெரிய மேடை என நினைக்கிறேன். விக்ரம் சார் நடித்த படங்களை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகியிருக்கிறேன். சினிமாவுக்காக அவருடைய அர்ப்பணிப்பு என்பது போற்றத்தக்கது. அவருடைய உழைப்பு அனைவருக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும் என்றார். நடிகர் சுராஜ் வெஞ்சரமூடு பேசும்போது, எனக்கு தமிழும் தமிழ் சினிமாவும் மிகவும் பிடிக்கும். இந்த ஆடியோ விழாவில் தான் ஜிவி சாரை நேரில் சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். நான் உங்கள் ரசிகன் தான். உங்களுடைய இசையில் வெளியான கோல்டன் ஸ்பேரோ என்னும் ஃபேவரைட் சார். தமிழ் சினிமா நடிப்பதற்கு வாய்ப்பளித்த இயக்குனர் அருண்குமாருக்கு நன்றி. அவர் உண்மையான மனிதன், தங்கமான மனிதன். அவருடைய இயக்கத்தில் வெளியான சித்தா படத்தை பார்த்தேன். அவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று விரும்பினேன். இந்த படத்தில் பணியாற்றிய போது சித்தா படத்தை விட வேற லெவலில் அவருடைய உழைப்பு இருந்ததை பார்க்க முடிந்தது. அவருக்கு நான் மிகப்பெரிய ரசிகனாகவும் மாறிவிட்டேன். இதற்காக அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இசையமைப்பாளர் ஜி பிரகாஷ்குமார் பேசும்போது, சியான் விக்ரமுடன் நான் இணைந்து பணியாற்றும் நான்காவது படம் இது. தெய்வ திருமகள், தாண்டவன், தங்கலான், வீரதீரசூரன் இந்த நான்கு படங்களும் அழுத்தமான கதையம்சம் உள்ள படங்கள். இந்த நான்கு படங்களும் அவருக்கு எனக்கும் சவாலாக இருந்தது. அவருடன் இணைந்து பணியாற்றும் போது சவாலாக இருக்கும் என்பதால் சந்தோஷத்துடன் பணியாற்றினேன். அருண்குமாருடன் முதன் முதலாக இணைந்திருக்கிறேன். மிகவும் திறமைசாலி. மார்க் ஆண்டனி படத்தில் நானும் எஸ் ஜே சூர்யா இணைந்து பணியாற்றி இருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து இந்த படத்திலும் பணியாற்றிருக்கிறோம். நடிகர் எஸ் சூர்யா எஸ் ஜே சூர்யா பேசும்போது மிகவும் சந்தோஷமாக சந்தோஷம். இந்த படம் அருமையான படம், வித்தியாசமான படம். பொழுதுபோக்கு என்பது பல வகையில் இருக்கும். ஜாலியாக சிரிக்க வைப்பது ஒரு பொழுதுபோக்கு. அந்த படத்துக்கு பெரும் வரவேற்பு இருக்கும். பிதாமகன், சேது போன்ற படங்களும் படங்களுக்கும் பெரும் வரவேற்பு இருக்கும். ஜி we Prakash சொன்னது போல அசுரன் போன்ற படத்துக்கும் வரவேற்பு இருக்கும். இந்த படம் டிபிக்கலான அருண்குமாருடைய படம். அருண்குமார் மார்டின் ஸ்கோர்செஸியின் ரசிகர். ஒரு ஆங்கில தரத்தில் தமிழ் மண்ணில் எடுக்கப்பட்ட ஒரு தமிழ் படம். மிக அற்புதமான படம். இந்த படம் இந்த படத்தில் நடிக்கும்போது மிகவும் ரசித்தேன். இந்த படத்தில் நீங்கள் புது எஸ் ஜே சூர்யாவை பார்க்கலாம் என்றார். இயக்குனர் எஸ் யு அருண்குமார் பேசும்போது முதலில் படத்தில் தயாரிப்பாளரான சிபு சிபு சார் மற்றும் ரியா சிபுவிற்கு நன்றி. இந்த படத்தில் இதயபூர்வமான மனிதர்களுடன் பணியாற்றினேன். நான் தூள் திரைப்படத்தை மதுரை சிந்தாமணி திரையரங்கில் பார்த்திருக்கிறேன். அவரை இயக்குவதற்கு கிடைத்த வாய்ப் வாய்ப்பிற்காக சியான் விக்ரமுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் அறுபத்தி ரெண்டாவது படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போதும் ஒரு காட்சியில் போது என்ன எப்படி நடிக்க வேண்டும் என்று கேட்கிறார். என்னப்பா செய்யணும் என்று அவர் கேட்பது என்னை பயமுறுத்தும். அதற்கு நான் முதலில் தயாராகி இருக்க வேண்டும். ஏற்கனவே விக்ரம் நடிக்கும் படத்தை இயக்கி இருக்க வேண்டும். அந்த வாய்ப்பு இப்போது கிடைத்திருக்கிறது. அதே சிந்தாமணி திரையரங்கில் நியூ படம் பார்த்தேன். சூர்யா சார் சாரை I love you, நான் நான் உங்கள் ரசிகன் சார், என்னை நம்பி இந்த படத்தை பணியாற்றியதற்கு நன்றி சார் என்றார். சுராஜ் சாரின் உழைப்பிற்கு நான் மிகப்பெரிய ரசிகன். நான் இளையராஜாவின் பாடல்களை கேட்பேன். அது பிறகு ஜீவியின் பாடல்களை நான் அதிகமாக கேட்டிருக்கிறேன். அவருடைய மெலோடி மனதில் மிகுந்த புகுந்து இம்சிக்கும். இந்த படத்தின் மூன்று பாடல்களுக்கும் அவர் போட்ட முதல் டியூனே ஓகே ஆகிவிட்டது. அத்துடன் இப்படத்திற்கு பின்னணி இசை பார்த்து பிரமித்து விட்டேன். இதற்கு ஜி பிரகாஷுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். என்னுடைய சியான் விக்ரம் பேசுகையில் இங்கே வந்தவர்கள் படத்தை பற்றி நிறைய விஷயம் சொன்னார்கள். அதை கேட்டு பார்த்து கேட்டும் பார்த்தும் ரசித்தேன். நான் படத்தை பற்றி பேசுவதை விட படம் உங்களிடம் நிறைய பேசும். நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்தும் படத்தில் இருக்கிறது. பார்த்து மகிழ்ச்சி அடையுங்கள். சித்தா என்று ஒரு படத்தை பார்த்தேன். அந்த படத்தை பார்த்த பிறகு இயக்குனர் அருண்குமார் என்று அழைத்ததை விட சித்தா என்று தான் அழைத்திருக்கிறேன். அந்த அளவிற்கு அந்த படம் என்னை பாதித்தது. சித்தா சிறந்த படம். அவர் எந்த படத்தை இயக்கினாலும் அதை வித்தியாசமாக இயக்கிறார். சித்தா படத்தை பார்த்த பிறகு இவரது இயக்கத்தில் நடிக்க வேண்டும் என தீர்மானித்தேன். அதுதான் வீரதீரசூரன். என்னுடைய ரசிகர்கள் நீண்ட நாட்களாக சியான் விக்ரம் வேற மாதிரியான படங்கள் நடிக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அதே போன்று படத்தில் நடிக்க வேண்டும் என்று நானும் காத்திருந்தேன். அதுக்காக முயற்சி செய்து கொண்டுதான் இருந்தேன். இயக்குனர் சொன்ன கரு எனக்கு பிடித்திருந்தது. அவருடைய ஸ்டைலும் எனக்கு தெரியும். நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரே அலவரிசையில் தான் இருந்தோம். ரசிகர்களுக்காக ரகலையான ஒரு படம், ஆனால் ஒரு எமோஷனலான படம். சேதுபதி மாதிரி இருக்க வேண்டும், அதில் சித்தா போன்றது ஒரு விஷயம் இடம்பெற்றிருக்க வேண்டும் என நினைத்தேன். அந்த மாதிரி படம் தான் வீரதீரசூரன். ரசிகர்களாக உருவாகி இருக்கும் திரைப்படம். இந்த படத்திற்கான பயணத்தின் போது என்னுடைய அருண் இருந்தார் என்பது மிகப்பெரிய பலமாக இருந்தது. இன்ஸ்பிரேஷன் ஆகவும் இருந்தது. அருண்குமார் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நண்பராகிவிட்டார். எஸ் ஜே சூர்யா ஒரு ராக் ஸ்டார், ஓய்வே இல்லாமல் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். தற்போது கூட எங்கள் படத்தில் தெலுங்கு பதிப்பிற்காக தெலுங்கு பேச உள்ளார். இந்த படத்திற்காக நாங்கள் எந்த அளவிற்கு நேசித்து உருவாக்கினோமோ அதே அளவுக்கு தயாரிப்பாளர் ரிஷா ஷிபுவும் நேசத்துடன் ஆதரவளித்தார். அற்புதமான தயாரிப்பாளர். அவருடைய எனர்ஜி ஸ்பெஷல் ஆனது. எதிர்காலத்தில் அவருடைய தந்தையை விட மிகப்பெரிய தயாரிப்பாளர் ஆகிவிடுவார் என்றார். இந்த படம் என் அன்பான ரசிகர்களுக்கானது. நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை. இது உண்மை. நான் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் போது உங்களை நினைத்து தான் செய்கிறேன். என்னுடைய தீரா காதல் என் ரசிகர்கள் தான் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.